இந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எண்கள் மூலியமாகவே நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான வழிமுறைகள் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாம் இப்ப மனித நாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் வாயிலாக இணைந்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எண்கள் மூலியமாகவே நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான வழிமுறைகள் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? சரி, நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குமே நன்மைகள் செய்யக்கூடிய எண்கள் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அதுல நிறைய பேர் வந்து ரொம்ப சந்தோஷங்க, நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு அந்த நம்பர்லாம் இருக்குது, ஆனா அதனால நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னவங்களும் இருக்கீங்க. அச்சோ இந்த மாதிரி எல்லாம் நம்பர் என்கிட்ட இல்லைங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களும் இருக்கீங்க. சரிங்களா? அப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டீங்க. என்ன கேட்டீங்க அப்படின்னா, சார் இதெல்லாம் எப்படி சார் பயன்படுத்துறது அப்படின்னு. முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, நீங்க பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்ல இந்த எண்கள் இருந்தது அப்படின்னாலே உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க யூஸ் பண்ணக்கூடிய டூ வீலர் நம்பரு, கார் நம்பரு, இதுல இந்த எண்கள் இருந்தாலும் உங்களுக்கு நல்லது பண்ணும். அடுத்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர், இன்னைக்கு தான் ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு, சார் நீங்க சொன்ன நம்பர்லாம் என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல இருக்குங்க சார், அதனாலதான் அந்த பர்டிகுலர் பேங்க் அக்கௌண்ட்ல தான் நான் அதிகமா வந்து வரவு செலவே வச்சுக்கிறேன் அப்படின்னாரு. சொன்ன ஒரு பெரிய ஆளுங்க, அவர் சொன்ன ஒரு வார்த்தையை நான் சொல்லிடுறேனே, எடப்பாடி ஐயாவோட ரிலேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னார். சரிங்களா? அதனாலதான் சொல்றேன். எதுக்காக அப்படின்னா, நிறைய பேர் பாருங்க இன்னும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த எல்லாம் நம்பர்லாம் சொல்றாங்க, இதெல்லாம் வேலை செய்யுமா வேலை செய்யுமான்னு சொல்லிட்டு ஒரு அவநம்பிக்கையோட இருக்கிறீங்க. அதாவது ஜோசியம் கண்டுபிடிச்சப்ப என்ன போனா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க பாருங்க, ஜோசியம் கண்டுபிடிச்சு பலன் எழுதுனப்ப அப்ப பாத்தீங்கன்னா மாட்டு வண்டியும் கூட இல்லை. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் மாட்டு வண்டி, கட்ட வண்டி, அது இதுன்னு ஒவ்வொன்றா வர ஆரம்பிச்சிச்சு. சரிங்களா? அப்புறம் வந்து பஸ் வந்து லாரி வந்து இன்னைக்கு என்னென்னமோ வந்துருச்சு, ஃபிளைட்டு, ஜெட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா காலத்துக்கு தகுந்த மாதிரி ஜோதிடத்தையும் அதே மாதிரி பகுத்து பகுத்து தான் வச்சிருக்காங்க. அதாவதுங்க, அனுபவத்துக்கு எது எதெல்லாம் சரி வருதோ அதை பயன்பாட்டுக்கு மக்கள்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்காங்க. நம்புறவங்க பயன்படுத்தி நல்லா இருக்காங்க, நம்பாதவங்க அவங்க அவங்க வழியில என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாம் செஞ்சுட்டு நல்லாவும் இருக்கிறாங்க, கஷ்டமும் படுறாங்க. சரிங்களா? சரி, இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எண்கள் அப்படிங்கிறது எண் கணிதத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கு. இங்க பாருங்க, எண்கள் எல்லாமே தனியா வந்து எந்த செயலும் செய்யாது. ஒருத்தர் கூட ஒருத்தர் யாரு சேர்றாங்க. இப்ப உதாரணத்துக்கு 1 அப்படின்னா சூரியன்கிறது எல்லாத்துக்குமே தெரியும் தானுங்க, 2 அப்படின்னா சந்திரன் தெரியும் தானுங்க. அப்ப சூரியனும் சந்திரனும் சேர்ந்தா என்ன ஆகும்?
ஜாதகத்துல எப்படி சொல்லுவாங்க, சேர்ந்திருந்தா அது அமாவாசை அல்லது சதுர்தசி, இன்னொன்னு பிரதம, இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, அப்ப ஜாதகத்துல சூரியனும் சந்திரனும் சேர்ந்தா ஒரு பலன். அதே மாதிரிதான் எண்கள்ல சூரியன் கூட சந்திரன் சேரும்போது அது 12ஆ இருக்கும். இதே சந்திரன் கூட சூரியன் சேரும்போது அது 21ஆ இருக்கும். அப்ப ஜாதகத்துல என்ன நல்லா பலன் கொடுக்கும் அதே மாதிரிதான் எண்களும் பலன் கொடுக்கும். சரிங்களா? இங்க பாருங்க, நம்ம ஏற்கனவே நம்ம ராசிகளுக்கு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த எண்கள்ல சொல்லப்பட்ட எண்கள் எல்லாமே எது எதுக்கு என்னென்ன மாதிரி பலன் தரும்னு சொல்லியிருந்தோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிற நீங்களே உங்க லைஃபுக்கு எது எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் அதை பயன்படுத்துங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு வந்து ஒரு பிசினஸ் வந்து நல்ல ஒரு டெவலப் ஆகணும், நான் ரொம்ப வந்து மோசமான நிலைமையில இருக்கேன், வியாபாரமே எனக்கு சரியாக மாட்டேங்குது, பிசினஸ் இருக்க இருக்க லாஸ் ஆயிட்டே இருக்கு, ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க 12 அப்படிங்கிற நம்பரை மட்டுமே பயன்படுத்தினாலே நல்லா இருக்கலாம். வெறும் 12ன்னு பயன்படுத்தலாம், 12 12ன்னு 2 தடவையும் பயன்படுத்தலாம். சரிங்களா? அதுக்காக 3 தடவை பயன்படுத்தாதீங்க, அது வேற மாதிரி பலன் கொடுத்துரும். இங்க பாருங்க, ரஜினிகாந்தோட டேட் ஆஃப் பர்த் 12 12. சரிங்களா? பிசினஸ் எந்த அளவுக்கு அவரோட வேலையில எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் தானே. சரிங்களா? நீங்க சும்மா பயன்படுத்தி பாருங்க. ஏதோ ஓமன் நாட்டுல இருந்து கூட 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாரு, சார் நீங்க சொன்ன மாதிரி நான் ஒரு நம்பர் நான் நோட் பண்ணேன் என் ராசிக்கு, அதை எழுதுனதுக்கு அப்புறம் எனக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுன்னாரு. இந்த மாதிரி சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஓமன் நாட்டுல இருந்து 2 நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டாருங்கிறதுனால ஞாபகம் வந்ததுனால சொல்றேன். சரிங்களா? சரி, இந்த வீடியோ நீங்களே பார்த்துட்டு இருந்தாலும், அந்த ஓமன் நாட்டுல இருந்து பேசுனீங்க இல்லைங்களா, நீங்களே பார்த்துட்டு இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, சார் நான் தான் சொன்னேன் அப்படின்னு கூட சொன்னீங்கன்னா தான் அடுத்தவங்களுக்கும் அது நம்பிக்கை வரும். சரிங்களா? இங்க பாருங்க, இந்த வீடியோவோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது நோயால கஷ்டப்பட்டுட்டு உடல்ல பாத்தீங்கன்னா தொந்தரவு, அந்த தொந்தரவு இந்த தொந்தரவுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு இங்க பாருங்க, இது வந்து என்ன மாதிரி தொந்தரவா இருந்தாலும், உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம்னா, இந்த கேன்சரு, டயாலிசிஸ் பேஷண்ட்டு அவங்களையே வந்து முடிஞ்ச வரையும் நல்லா ஓரளவுக்கு ரெக்கவர் பண்ணுது. சின்ன சின்ன நோயெல்லாம் இருக்கிறவங்களாம் நல்லா ரெடியாகியே வந்துடுறாங்க. சரிங்களா? ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னவர் அவர் இந்த நம்பரை எழுதி எழுதி கடைசியில் ஆப்ரேஷன் தேவையில்லைங்க, மாத்திரை மருந்துலேயே சரியாகுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி எண்களையும் நான் இங்க சொல்றேன் இப்ப. சரிங்களா? இது காமனா எல்லா ராசிக்கும் நன்மைகள் செய்யக்கூடிய எண். சரிங்களா? அந்த நம்பர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3274, அதாவது 3274 அப்படிங்கிற நம்பர் தான். யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம இருக்கீங்களோ, ஹாஸ்பிட்டல்ல யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க, நாள் கணக்குல மாச கணக்குல இருக்காங்க அப்படின்னாலும் அவங்க கையில இந்த சுக்கரமேட்ல எழுதலாம். இந்த மணிக்கட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த இடத்துல வளையல் போடுற மாதிரி இங்க உட்கார்ந்து இல்லைங்களா, வாட்ச் கட்டுற இடத்துல, இந்த இடத்துலயும் எழுதலாம். பச்சை கலர் இங்க்ல 32 74 அப்படிங்கிறது எழுதுங்க. சரிங்களா? இதை தொடர்ந்து எழுதிட்டே வந்தீங்க அப்படின்னால ஒரு மேக்சிமம் ஒரு 20 நாள் 25 நாள் எழுதும் போதே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும், நல்ல குணமே ஆயிடுவாங்க. இங்க பாருங்க, கிருஷ்ணகிரியில ஒருத்தர் வந்து படுத்த படுக்கையா இருந்தார். சரிங்களா? நம்ம கிளைண்டோட தம்பி ஒருத்தர் படுத்த படுக்கையா இருந்தார். ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் இந்த மாதிரி இருக்காங்க, முடியாதுங்கிற மாதிரி சொல்றாங்க டாக்டர் அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, அவர் ஜாதகத்துலையும் பலமா தான் இருக்காரு, அதுல என்ன கிரகங்கள் சம்பந்தப்பட்டதுங்கிறது தோஷம்லாம் காட்டுது, அவருக்கு நீங்க இந்த நம்பர் மட்டும் எழுதுங்க சார், அவர் ரெக்கவர் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதே மாதிரி அவருக்கு அந்த நம்பர் எழுதும் போது பாத்தீங்கன்னா ரெண்டே வாரத்துல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டுங்க. பொழைக்க மாட்டாருன்னு சொன்ன மனுஷன் பொழைச்சிட்டாரு, இன்னைக்கு நல்லா இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் வந்து உதாரணத்துக்கு சொல்றாங்க, நம்புறவங்களுக்கு தாங்க கடவுள், இல்லைன்னா அது கல்லா தான் தெரியும். சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது இந்த மாதிரி நோயால ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 32 74 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து 32 74ங்கிற நம்பர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா ரெக்கவர் ஆயிடுவாங்க. சரிங்களா? சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு என்னோட அன்பான கோரிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் அனுப்பி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும், நல்லா இருக்கும். சரிங்களா? இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே எனது அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.